Welcome to my channel. இன்றைக்கி அனிஷா சமையலறையில் ஒரு கைமா கொத்துக்கறி தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்கு ஒரு கால் கிலோ ஆட்டுக்கறி வாங்கி நல்லா சின்னதாக கொத்தி வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அதில் உள்ள எலும்பையும் கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கொத்துக்கறி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சு அடுப்பை பற்ற வச்சுருக்கேன். சட்டி காயட்டும். ஆயில் போட்டுட்டேன், கொஞ்சம் ஆயில் காயட்டும். தாளிக்கிறதுக்கு நான் கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம், மூணு பச்சை மிளகா, ஒரு தக்காளி. இப்போ இந்த வெங்காயத்தில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து எல்லாத்தையும் போட்டோம்னா ரொம்ப குழவா வெந்துடும், அப்புறம் டேஸ்ட்டு மாறிடும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா குழையட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. கொஞ்சம் வந்து பட்டை கிராம்பு மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போய் நம்ம போட்ட ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போது தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்குவோம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இந்த மட்டனை போட்டுக்கலாம், கிளறிக்கலாம். இந்த எலும்பெல்லாம் நீங்கள் போட்டு இந்த கீமா செஞ்சால் இன்னுமே சுவை அதிகமாக இருக்கும். எலும்பை தயவு செஞ்சு நீங்கள் கீமா வாங்கி கொத்துக்கறி செய்யும்போது எலும்பை கழிச்சிடாதீங்க. கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ தாளித்து வச்ச கறி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். அடுத்து மல்லித்தழையை ஒரு கிள்ளி போட்டுக்கலாம். அவ்வளோதான். எல்லாம் மொத்தமாக தான் நம்ம வேக வைக்க போகிறோம். அப்படியே மசாலா எல்லாம் போட்டுக்கலாம். நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றலை, அந்த கறியில் இருந்த தண்ணி தான் அப்படியே ஊறி வந்திருக்குது. இப்போ மசாலா போட்டுக்கலாம். இது தனியா, ஜீரகம், மஞ்சள் தூள் போட்டு அரைச்சது, நம்ம வீட்டில் அரைச்ச மசாலா போட்டுக்கலாம்.
இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு இந்த அளவு போட்டுக்கலாம். அடுத்து தேங்காய், கசகசா, சோம்பு போட்டு அரைச்சி வச்சது இது போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரை கழுவி நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதுலேயே அப்படியே கொஞ்சம் நேரம் சுண்டி வந்து வந்துச்சுன்னா அப்படியே இறக்கி வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இதை ஒரு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். கைமா கொத்துக்கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, புரோட்டா, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே இந்த காம்பினேஷன் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.